இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ஹேண்ட் காஸ்டிங் தான் பண்ண போகிறோம். இது ஞாபகார்த்தமாக நம்ம ஷோகேஸில் வைக்க போகிறோம். இதுதான் நாங்கள் பண்ணது. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இதுக்கு அதில் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம ஃபாலோ பண்ணாலே அழகாக பண்ணிக்கலாம். நாங்கள் ரெண்டு செட் வாங்கியிருக்கோம் இதை பண்ணுறதுக்காக. அதுலேயே அவங்க எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்துருக்காங்க, எப்படி எப்படி பண்ணணுன்ட்டு. அதை பார்த்து நம்ம பண்ணாலே நமக்கு கரெக்டாக வந்துடும். தண்ணியோட அளவும் எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆயாச்சு. நாங்கள் இதை எடுத்து இதுக்குள்ளே ரெண்டு பெரிய பேக்கெட் இருக்குது. அதை ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பேக்கெட் எடுத்து பக்கெட்டில் ஊற்றி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணியோட அளவும் அவங்க கொடுத்துருந்தாங்க. அதை மிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளாடி கையை வச்சு ஒரு ஏழு நிமிஷம் வச்சுருக்க சொன்னாங்க அசைக்காமல். நாங்களும் அதெல்லாம் பண்ணிட்டோம். அதை வந்து வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்து போடலாமே சூப்பராக இருக்கே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் எடுத்தோம். இன்னொரு பேக்கெட் வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். அதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மோல்டு, அதில் எடுத்து ஊற்ற வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர் தான். ஆனால் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் தான் நம்ம கையை அச்சு வச்சு எடுத்துருக்குறோம். அந்த அச்சுக்குள்ளாடி இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கலக்கணும்ல, அதெல்லாம் ஊற்றி நாங்கள் சாயங்காலமாக பண்ணதுனால அப்படியே விட்டுட்டோம். அடுத்த நாள் தான் நாங்கள் எடுத்தோம். எடுத்து பார்க்கும்போது என்ன ஒரு அழகு தெரியுமா, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை ஒரு ஞாபகார்த்தமாக வைக்கலாம்னால இது நிறைய பேர் எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறவங்கெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க நிறைய பேர் வீட்டுக்கு போய். ஆனால் நம்மளே வந்து நமக்கு தேவைன்னா இதை பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் ஒரு பெரிய பக்கெட்டில் தான் வச்சுருந்தோம். நாங்கள் நாலு பேரோட கை சேர்த்து வச்சுருந்தோம். பக்கெட்லேருந்து இதை எடுத்ததுக்கப்புறம் அதுவே பார்க்குறதுக்கு ஒரு கேக் மாதிரி அழகாக இருந்தது. இது எப்படி கட் பண்ணுறது, கையால் பிச்சை வீடியோலாம் நிறைய பார்த்துருக்கோம் யூடியூப்பில். கையால் பிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்து யோசித்து அப்புறம் பிக்க ஆரம்பித்தோம். ஏன்னா உள்ளாடி நம்ம ஊற்றி வச்சுருக்கிறது உடஞ்சிருமோ அப்படின்னு. ஆனால் அது நல்லா ஸ்ட்ராங்குங்க, அது உடையவே இல்லை. அதுக்கப்புறமா ஃபுல்லாகவே கையால் தான் பிச்சை எடுத்தோம். உள்ளேருந்து அந்த கை தெரியுது பாருங்களேன். அப்போ இருக்கிற ஆனந்தத்துக்கு அளவே இல்லைங்க. அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. நம்மளுடைய கை அப்படியே அதில் அந்த அச்செல்லாம் கரெக்டாக சூப்பராக வந்திருந்தது. இப்போ நம்மளோட பாருங்கள், எங்கள் நாலு பேரோட கை, எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பேர் இருக்கோம். நாலு பேரோட கையும் இணைந்த கைகள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. இதை இன்னும் அழகுபடுத்துறதுக்காக நாங்கள் பெயிண்ட் பண்ணி அதில் நெயில் பாலிஷ் போட்டு சூப்பராக ஷோகேஸில் இப்போ வச்சாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நல்ல ஒரு ஞாபகார்த்தமாக இதை நம்ம வச்சுருக்கலாம். நீங்களும் வேணும்னா இந்த மாதிரி கிட்டு வாங்கி பண்ணுங்கள், ஈஸியாக பண்ணிடலான்னு எனக்கு தோணுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நீலக்கடலோடு இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.